பொதுவாக இலக்கங்களில் 13ஆம் இலக்கத்தை பற்றி கேள்விப்பட்டாலே பலரும் பயப்படுவார்கள். எல்லோருமே அந்த இலக்கத்தை ஒரு திகிலூட்டக்கூடிய இலக்கமாகவே கருதுகிறார்கள். 13ஆம் எண் பற்றிய கடுமையான பயத்தினை ட்ரிஸ்காய் டெகாபோபியா என்று அழைக்கப்படுகிறது. இந்த போபியா உள்ளவர்கள் 13 என்ற எண்ணை பற்றி கடுமையான பயத்தை கொண்டிருப்பார்களாம். மேலும் அந்த எண்ணை காணும் போது குமட்டல், சுவாசிப்பதில் சிரமம், விரைவான இதய துடிப்பு, தீவிர சிக்கல்களை அனுபவிப்பார்களாம். ஒரு ஆய்வில் 13% மக்கள் 13வது மாடியில் தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் பயப்படுகிறார்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதனால்தான் சில ஹோட்டல்கள் ட்ரிஸ்காய் டெகாபோபியாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ 13 என்ற எண்ணை தவிர்க்கின்றன. இதற்கு பல கட்டுக்கதைகளும் சொல்லப்படுகிறது. சொல்லப்போனால் கிறிஸ்தவ மதத்தில் இயேசுவின் 12 சீடர்களுடன் இணைந்த கடைசி நபர் யூதாஸ். மேலும் இயேசு அவரை படைப்பிரிவின் 13வது உறுப்பினராக ஆக்கினார். அத்துடன் இயேசுவின் கடைசி விருந்தில் 13வது விருந்தினராக வந்த யூதாஸ் தான் இயேசுவை காட்டிக் கொடுத்தவராவார். பைபிளும் புராணங்களும் 13 என்ற எண்ணின் மோசமான அர்த்தத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்றாலும் 20ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு கற்பனை கதை இந்த நம்பிக்கை தீவிரமானதாக மாற வழிவகுத்தது என்று சொல்லப்படுகிறது. அதாவது தாமஸ் லாசன் என்ற எழுத்தாளர் 1907இல் ஃப்ரைடே the 13 என்ற புத்தகத்தை வெளியிட்டார். அந்த நாவல் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குச்சந்தையை சிதைக்க ஒரு தரகரின் திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. கிட்டத்தட்ட அனைத்து கலாசாரங்களிலும் மக்கள் எண்கணிதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இப்போதும் பலரும் நேரம் 11:11க்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டால் அது பலிக்கும் என்று நம்புகிறார்கள். 13 என்ற எண் எப்போதும் துரதிர்ஷ்டம் மற்றும் எதிர்மறையுடன் தொடர்புடையதாக இருப்பதால் லிப்ட் மற்றும் ஹோட்டல்கள் மக்களை பாதுகாப்பாக உணர வைக்க இந்த எண்ணை தவிர்க்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது.